ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் கருத்துக்களெல்லாம் பார்த்து ரொம்ப சந்தோஷம். என்னால் அடுத்து கொஞ்சம் க
அத்தியாயம் இருபத்தி மூன்று. தனது கோட்டையான துறைமுகத்தின் அருகே இருந்த குடோனில் அடியாட்களின் முன்பு முழு உயரத்திற்கும் நிமிர்ந்து ஒவ்வொருவரையும் கூரிய பார்வையால் அளந்தபடி நின்றிருந்தான் ஆதிகேசவன். அவன் அருகே நின்ற கார்த்திக்கும் ஆட்களின் முகபாவனைகளை ஆராய்ந்து கொண்டிருந்தான். முழுசாக நான்கு நாட்கள் எதுவும் செய்யாமல் அமைதியாக இருந்தது உங்களுக்கு கேள்வியை கொடுத்திருக்கும். இந்த சென்னையில் கேசவனின் ஆட்கள் மீதோ அவனது பொருட்கள் மீதோ இதுவரை யாரும் கையை வைத்ததில்லை. ஆனால் இப்போ நடந்தது என்று கூறிவிட்டு ஒவ்வொருவரின் முகத்தையும் பார்த்தான். நம்ம இடத்துக்கே வர தைரியம் கருணாவுக்கு எப்படி வந்தது தலை? நாலு நாள் ஏன் சும்மா இருந்தீங்க? முன்னும் பின்னும் நடந்தவன் நம்மோட கோபத்தை சட்டென்று காட்டிட்டா அதனோட பலன் சரியாக அவனுக்கு போய் சேராது. இந்த நான்கு நாட்களும் நாம் என்ன செய்ய போகிறோமோ என்று பயந்து பயந்து நேரத்தை கடத்தியிருப்பான். அதோட நாம் அடிக்கிற அடி இன்னும் எவனும் இதை செய்ய நினைக்கக்கூடாது. அதற்கு எனக்கு தேவைப்பட்டது நான்கு நாட்கள், அவ்வளவுதான். அத்தனை பேரும் என்ன செய்யணும் சொல்லுங்க என்றனர். மெல்ல திரும்பி கார்த்திக்கை பார்க்க அவன் சற்று முன்னே வந்து தங்களின் பிளான் அனைத்தையும் சொல்ல ஆரம்பித்தான். அதை கேட்டதும் அங்கே ஆரவாரத்துடன் கூடிய வெறி இருந்தது அவர்களின் குரலில். ஒரு விஷயத்தை நல்லா நினைவில் வைக்கணும். கருணா ஆட்களைத் தவிர வேற யார் மீதும் கையை வைக்கக்கூடாது. கூட்டத்தில் நின்றிருந்தவர்களில் ஒருவன் முன்னே வந்து, கருணான்னு ஒருத்தன் இருந்தான் என்பதையே இந்த ஊர் மறக்கணும். அப்படி ஒருத்தன் வாழ்ந்ததற்கான அடையாளமே இல்லாமல் ஆக்கப்படுவான் என்றான் கண்களில் வெறியுடன். இரு கைகளையும் கட்டிக்கொண்டு அவர்களை பார்த்து, எந்த இடத்துலையும் தடயங்களை விட்டு வைக்கக்கூடாது. செஞ்சது நாமதான எந்த சந்தேகமும் வரக்கூடாது. அவர்கள் அனைவரும் ஒருவரோடு ஒருவர் பேசிக்கொள்ள சற்று நேரம் அமைதியாக இருந்த கார்த்தி, நாம் இங்கே கூடியிருக்கிறது இந்நேரம் அவங்களுக்கு நியூஸ் போயிருக்கும். நம்ம தாக்குதலை எதிர்பார்த்திருப்பாங்க. இப்போ எல்லோரும் இங்கிருந்த கலைந்து போய் அவங்க அவங்க வேலையை பாருங்க. மதியத்திற்கு மேல் உங்களுக்கான சிக்னல் வரும். கார்த்திக்கின் குரலில் தெரிந்த கம்பீரத்தில் அனைவரும் எதுவும் பேசாமல் அமைதியாக தலையசைத்து விட்டு அங்கிருந்து வெளியேறினர். அவர்கள் அனைவரும் சென்றதும் கேசவனிடம் திரும்பியவன், என்ன செய்ய போற கேசவா? அவனை பார்த்து லேசான புன்னகையுடன், அதில் தான் சொன்னனே, எல்லோரிடமும் சொன்னது தான், அதைத்தான் செய்ய போகிறேன். மறுப்பாக தலையசைத்து, இல்லை நீ வேற ஏதோ பிளான் பண்ணியிருக்க, என்னன்னு சொல்லு. மும்பையிலிருந்து சந்தா வந்திருக்கான். வாட், சந்தாவா என்றவனது விழிகள் தெரித்து விழும் போல் இருந்தது. ம், நம்ம வீட்டில் ஆள் வந்தது அவனுக்கு நியூஸ் போயிருக்கு. ரெண்டு நாள் முன்னாடி ஃபோன் பண்ணான். அவன் ரொம்ப டேஞ்சரான ஆளாச்சே. அவனோட எதிரிக்கு மோசமானவன், எனக்கு அவன் நண்பன். அவன் எதுக்கு வந்திருக்கான்? மெல்லிய சிரிப்புடன், கருணா கிட்ட ஆடி பார்க்கணுமாம். அவன்தான் முடிக்க போகிறானா? ம், எனக்காக இவன் அவனை போட்டு தள்ள போகிறான். நம்ம ஆட்கள் இதுக்கு ஒத்துக்க மாட்டாங்களே கேசவா. அவங்களுக்கு வேற வேலை வச்சுருக்கேன் கார்த்தி. நம்ம வீட்டு பாதுகாப்புக்கு பாதி பேரை விடு, மீதி உள்ளவங்களை அமைச்சர் வீட்டை அவர் ஃபேக்டரியை கண்காணிக்க ஏற்பாடு செய். ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனியாக மெசேஜ் போகணும். இது கேசவனுடைய முடிவு என்று சொல்லி அனுப்பு. அத்தனை பேரும் அமைதியாக சொன்னதை செய்வாங்க. சற்றே யோசனையுடன், சந்தா உள்ள வர்றது சரிதானா கேசவா? அவன் தோள்களில் கையை போட்டுக்கொண்ட கேசவன், எனக்கும் சந்தாவிற்கும் உள்ள நட்பு நீ உனக்கு தெரியாது. இது நான் கேட்டு வந்திருக்கும் உதவி இல்லை. அது மட்டும் இல்லை, அமைச்சரின் நடவடிக்கை பற்றி அவனுக்கும் தெரிஞ்சிருக்கு. ஆனால் அமைச்சருக்கான பாடத்தை நான் தான் கொடுக்கணும். அவனோட ஆட்கள் எல்லாம் உள்ளே இறங்கியாச்சு. இவனுங்க என்னை கண்காணிப்பதில் இருப்பானுங்க. சந்தா இறங்குவான் என்று எதிர்பார்க்க மாட்டாங்க என்றான் ஒருவித நக்கல் சிரிப்புடன். அந்நேரம் சரியாக அலைபேசி அழைக்க, சொல்லுங்க அமைச்சரே என்றான் கேலி குரலில். லிங்கங்கள் எங்க கேசவா? அதுதான் கப்பலில் ஏற்றி அனுப்பியாச்சே, இந்நேரம் போய் இறங்கியிருக்குமே. மரியாதையாக சொல்லு, லிங்கங்கள் எங்க? என்ன அமைச்சரே இப்படி கேட்குறீங்க? ஒரு நிமிஷம் இருங்க, ரிச்சிக்கு கால் பண்ணிட்டு கேட்டு வரேன். கேசவா, சும்மா நடிக்காத. ரிச்சியை தூக்கியாச்சுன்னு உனக்கு தெரியும். என்ன, ரிச்சியை தூக்கியாச்சா? யாரு என்றான் உருமலாக. தானே வாயை மா கொடுத்து மாட்டிக்கொண்ட அமைச்சரோ, அதை விடு கேசவா, நீ அனுப்பிய பெட்டியில் லிங்கங்கள் இல்லை, எங்கே வச்சிருக்க? என்னை ஏமாற்றணும்னு நினைக்காத. கருணா அவன் ஆட்களை தூக்கின கோபத்தில் உன்னை போட்டு தள்ள ரெடியாக இருக்கான். நான் எம்னு சொன்னா போதும், அதனால் மரியாதையை லிங்கங்கள் எங்கேன்னு சொல்லிடு. லிங்கங்கள் என்கிட்ட தான் இருக்குது. அது மட்டும் இல்லை, ரிச்சியும் என்கிட்ட தான் இருக்கான். உன்னுடைய ஆட்கள்னு நினைத்து நீ கப்பலில் அனுப்பிய ஆட்கள் எல்லாம் என் ஆட்கள். அப்புறம் என்ன சொன்ன? கருணா காத்திருக்கானா? அந்த கருணா மட்டுமில்லை, இந்த ஆதிகேசவன் மேலே அந்த ஈஸ்வரனே நினைத்தாலும் கை வைக்க முடியாது. உன்னால் முடிஞ்சதை பார்த்துக்க என்றவன் அலைபேசியை அணைத்து கார்த்தியிடம் தூக்கி எறிந்தான். அடுத்த நிமிடம் வேக நடையுடன் அங்கிருந்து வெளியேற அவன் பின்னே ஓட்டமும் நடையுமாக சென்ற கார்த்தி ஓடிச் சென்று ஜீப்பில் அமர்ந்து கொண்டான். ஜீப் அவர்களின் வீட்டை நோக்கி பறந்தது. அந்த செய்தியும் அமைச்சருக்கு அனுப்பப்பட்டது. அவர்களது ஜீப் வீட்டின் வாயிலை நெருங்கும் நேரம் கருணாவின் வீட்டை சூறையாட சந்தாவின் ஆட்கள் இறங்கியிருந்தார்கள். ஒரே நேரத்தில் அவனது அனைத்து இடங்களிலும் தாக்குதல் நடைபெற ஆரம்பித்திருந்தது. கருணாவின் ஆட்களுக்கு அவர்கள் யாரென்று தெரியவில்லை. கேசவனின் ஆட்களாக இருக்குமோ என்கிற சந்தேகத்துடன் இருந்தவர்கள் அவர்களின் உருவமும் தோற்றமும் இந்த ஊரைச் சேர்ந்தவர்கள் இல்லை என்பதை எடுத்துரைத்தது. தனது ஃபேக்டரி அலுவலகத்தில் இருந்த கருணாவிற்கு செய்தி அனுப்பப்பட அதே நேரம் அங்கேயும் ஆட்கள் நுழைய ஆரம்பித்திருந்தனர். கருணாவின் ஆட்கள் பின்வழியாக அவரை அழைத்து கொண்டு வெளியே சென்றனர். அவனது கார் கொண்டு வரப்பட்டு அதில் ஏற்றப்பட்டான். டேய், வந்தவங்களை பார்த்தா கேசவன் ஆளுங்களை போல தெரியல. இது ஏற்கனவே நாம் இழுத்து வச்சிருக்க வேற பிரச்சனைன்னு நினைக்கிறேன். ஒருத்தன் விடாமல் முடிச்சிருங்க என்றபடி காரின் உள்ளே சாய்ந்தமர்ந்தான்.
கார் அங்கிருந்து நகரவும் சந்தாவின் ஆட்கள் அங்கே வந்தடையவும் சரியாக இருந்தது. மிகப்பெரிய கலவரம் அங்கு மூண்டது. கருணாவின் ஆட்களைப் போல ஐந்து பங்கு இருந்த ஒவ்வொருத்தனும் அசால்ட்டாக அவர்களை அடித்து வீழ்த்தினார்கள். அதே சமயம் காரில் சென்று கொண்டிருந்த கருணா பாதையை கவனித்துவிட்டு, இந்த பாதையில் எங்கே போற என்றான் மிரட்டலாக. பான்பராக் பதிந்த கரைகளுடன் இருந்த சந்தா மெல்ல திரும்பி கேவலமான ஒரு சிரிப்பை இதழில் படரவிட்டு, நீதான் கருணாவா என்றான். அவனை யாரென்று அறியாத கருணா, டே நீ யாரு? என் கார் உனக்கு எப்படி கிடைச்சது? மரியாதையாக நான் சொல்கிற பாதையில் போ என்று மிரட்டினான். சிறிது மலட்டி கொள்ளாமல், பேவக்கூஃப், நான் யாருன்னு தெரியாமல் இத்தனை நாள் தொழில் பண்ணுறியா என்று கெட் சொல்லி கெட்ட வார்த்தையில் திட்டினான். ஏய் யார் நீ என்று கேட்டு அவன் கழுத்தில் கை வைக்க அடுத்த நிமிடம் சீட்டில் பின் சீட்டில் தலைக்குப்புற விழுந்து கிடந்தான். இந்த சந்தா மேலே கை வைத்த ஒருவனும் பிழைத்ததா சரித்திரமில்லை என்று சொன்னதை கேட்டதும் கருணாவின் உடல் நடுங்க ஆரம்பித்தது. மனமோ, இவன் சந்தாவா? இவன் ஏன் நம்மளை அழைச்சி கடத்திட்டு போகிறான்? மும்பையில் இருப்பவன் தன்னுடைய இடங்களை எதற்கு நாசம் செய்ய வேண்டும் என்று எண்ணி மெல்ல எழுந்து, நீ எதுக்கு என் இடங்களை குறி வைக்கிற? அவனை திரும்பியும் பாராது, சந்தாபாய் கிட்டேயே கேள்வி கேட்பியா என்று ஓங்கி அவன் மூக்கில் குத்தினான். அதில் மூக்குடைந்து ரத்தம் ஒழுக வலியுடன் நிமிர்ந்து அவனை பார்த்தான். எதுவும் பேசாமல் கார் துறைமுகம் நோக்கிச் சென்றது. எந்தவித தடங்களும் இன்றி துறைமுகத்தில் நுழைந்த கார் நிறுத்தப்பட்டு கருணாவை காரிலிருந்து தர தரவென்று இழுத்துச் சென்ற சந்தா நின்று கொண்டிருந்த போட் ஒன்றில் அவனை ஏற்றி தானும் ஏறினான். அவர்கள் இறங்கியதுமே கருணாவின் கார் அங்கிருந்து அகற்றப்பட்டது. போட்டும் அடுத்த நிமிடம் படுவேகத்துடன் கடலுக்குள் சென்றது. நடுக்கடல் செல்லும் வரை அமைதியாக இருந்தவன் தனது வழக்கமான பாணியில் கருணாவை துன்புறுத்த ஆரம்பித்தான். தான் எதற்காக துன்புறுத்தப்படுகிறோம் என்பதை அறியாத கருணா, டேய் எதுக்குடா என்னை என்ன ஏண்டா என் இடங்களையும் ப அலசி இது பண்ணுற, என்னையும் எதுக்குடா நீ கஷ்டப்படுத்துகிற, நான் நீ உனக்கும் எனக்கும் என்ன பிரச்சனை? வாயில் இருந்த பான்பராக்கு சேர்ந்த எச்சில் வழிய கேசவன் என்கிற ஒற்றை வார்த்தையுடன் முடித்து கொண்டான். அதை கேட்டதுமே அந்த நிமிடமே உயிர் உறைந்தது போல இருந்தது கருணாவிற்கு. அடுத்த நிமிடம் அவனது கைகால்கள் எல்லாம் துண்டாக்கப்பட்டது. அதன் பின் சந்தா ஆடிய ஆட்டத்தை சொல்லில் அடக்க முடியாது. மொத்தமாக கருணாவை முடித்து போட்டிலிருந்து அள்ளி கடலுக்குள் வீசிவிட்டு கேசவனை அழைத்தான். அந்த நேரம் கேசவனோ சக்தியை தேடி வீடு முழுவதும் சுற்றி கொண்டிருந்தான். வீட்டில் எங்கும் அவள் கண்ணில் படவில்லை. எங்கே சென்றாள் என்று உள்ளுக்குள் பயம் எழுந்தாலும் நிச்சயமாக இங்கிருந்து வெளியேறி இருக்க மாட்டாள் என்கிற எண்ணத்தில் ஒவ்வொரு இடமாக தேடிக்கொண்டு தோட்டத்திற்கு சென்றான்.
அங்கு ஒரு மரத்தடியில் சோகமே உருவாக இரு கைகளையும் தாவங்கட்டையில் தாங்கியபடி அமர்ந்திருந்தாள். அவளது மனமோ நிலையில்லாமல் தவித்துக் கொண்டிருந்தது. அவனிடம் கெஞ்சி அங்கே இருப்பதற்கு அனுமதி வாங்கினாலும் எத்தனை நாட்கள் இப்படி ஒரு கூட்டத்தின் நடுவே இருப்பது? தனக்கென்று ஒருவரும் இல்லாமல் போனதை எண்ணி மனம் நொறுங்கி போய் அமர்ந்திருந்தாள். தான் வாழ்ந்த கிராமத்திற்கே சென்றால் மீண்டும் அந்த பைத்தியக்காரனுக்கே திருமணம் செய்து வைத்துவிடவும் வாய்ப்புண்டு என்கிற பயமும் எழுந்தது. தனது வாழ்க்கையே கேள்விக்குறியாகி போனதை எண்ணி அமர்ந்திருந்தவளை கேசவனின் அலைபேசி அழைப்பு கலைத்தது. அவசரமாக திரும்பி பார்க்க அங்கே அவன் அலைபேசியில் பேசிக்கொண்டே சென்று கொண்டிருந்தான். அவனது முதுகையே பார்த்து கொண்டிருந்தவளின் மனம் அவனை முழு மனதுடன் நம்பச் சொன்னது. மெல்ல எழுந்து ஹாலுக்கு செல்லவும் அங்கே கார்த்திக் நின்றிருந்தான். அவனை பார்த்ததும் அண்ணா என்று அழைத்தாள். வேகமாக அருகில் வந்தவன், என்னம்மா? எனக்கு இங்கே ஏதாவது வேலை கொடுங்கண்ணா. சமைக்கலாம்னு சமையலறை பக்கம் போனால் அங்கே சமைக்கிற அளவை பார்த்து பயந்து போய் வந்துட்டேன். வேற வேலை என்ன செய்யறதுன்னு எனக்கு தெரியல என்றாள் மெல்லிய குரலில். உதட்டில் எழுந்த சிரிப்பை அடக்கி கொண்டு, அங்கே உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கானே அந்த அண்ணங்கிட்ட போய் கேளுமா என்றான் குறும்பாக. கேசவனும் ஃபோனில் பேசி கொண்டிருந்தாலும் கார்த்தி பேசுவதையும் அரைக்குறையாக கேட்டுக்கொண்டுதான் இருந்தான். அவன் அப்படி சொன்னதும், ஆ அவங்ககிட்டயா? அப்புறம் என்ன சொன்னீங்க? நீங்கள் தான் அண்ணன், அவங்க அண்ணன் இல்லை என்றாள் உதட்டை கோணி. கார்த்திக்கிற்கு சிரிப்பை அடக்க முடியவில்லை. ஏன் என்றாள். என்ன பதில் சொல்வது என்று தெரியாமல் அது அப்படித்தான் என்றவளின் பார்வை ஃபோன் பேசி பேசிக்கொண்டிருந்தவளின் மீது படிந்து விலகியது. சும்மா நீயே போய் கேளு சக்தி என்று உசுப்பேத்தினான். நானா? ஆமாம், உனக்கு வேணும்னா நீ தான் கேட்கணும். சற்றே மிரண்ட விழிகளுடன், அவங்க கத்தி கத்தி பேசுவாங்க, அடிக்க வர வருவாங்களே என்றாள். அந்நேரம் ஃபோனை அணைத்தவனுக்கு அவள் சொன்னது காதில் விழ மெல்லிய சிரிப்பு இதழோரம் வந்தமர்ந்து கொண்டது. கார்த்தியும் சிரிப்புடன், அதெல்லாம் இப்போ கத்த மாட்டான், நீ போய் கேளு என்றான். கார்த்தியை பார்த்து கொண்டே மெல்ல அடியெடுத்து வைத்து அவன் அருகே சென்றாள். கேசவனும் அவள் வரட்டும் என்று எங்கோ பார்த்தபடி காத்திருந்தான். அவன் முன்னே சென்று நின்ற பின்னும் அவன் தன்னை பார்க்காமல் எங்கோ பார்த்து கொண்டிருக்க அவனை எப்படி அழைப்பது என்று தெரியாமல் கார்த்திக்கை பார்த்தாள். அவனோ வேறு பக்கம் திருப்பிக் கொண்டான். சற்று நேரம் பொம்மையைப் போல நின்றவள் லேசாக தொண்டையை செருமி, ஏங்க என்று காற்று கூட கேட்காத வண்ணம் அழைத்தாள். நடக்கும் நாடகத்தை பார்த்து கொண்டிருந்த கார்த்திக்கிற்கோ அந்த நிமிடமே வயிற்றை பிடித்து கொண்டு சிரிக்க வேண்டும் போல் இருந்தது. கேசவனோ அவள் பக்கம் திரும்பாமலேயே அமர்ந்திருக்க என்ன செய்வது என்று தெரியாமல் இருமினாள். அந்த சத்தத்தில் சட்டென்று அவன் திரும்பி எழவும் பயந்து போனவள் ஐயோ அம்மா என்று ஓரடி பின்னே சென்றாள். அவளின் பயத்தையும் விழிகளில் தெரிந்த மிரட்சியும் தன்னை மீறி ரசித்தவன் தனது கண்ணீர் கணீர் குரலில் என்ன வேணும் என்றான். அந்த குரலை கேட்டதும் உடல் ஒரு நிமிடம் தூக்கி போட, எனக்கு எனக்கு ஏதாவது வேலை வேணும் என்றாள் மெல்லிய குரலில் தலையை குனிந்தபடி.
ஒரு நிமிடம் அவளையே ஆழ்ந்து பார்த்தவன், இங்கே இருக்கிற சோஃபாவெல்லாம் நகர்த்தி மாற்றி போடு, நீ மட்டும்தான் செய்யணும் என்று கூறிவிட்டு விறுவிறு என்று சென்று விட்டான். அவன் சென்றதும் சற்று நீண்ட மூச்சை இழுத்து விட்டவள் அங்கிருந்த சோஃபாக்களை பார்க்க அவள் இதயம் குதிக்க ஆரம்பித்தது. ஆத்தி, இதென்ன ஒவ்வொரு சோஃபாவும் பொணங்கலாம் கணக்கும் போல இருக்கே, நீயே போய் வாயை கொடுத்து மாட்டிக்கிட்டியே சக்தி என்று திரு திருவென்று விழித்த வண்ணம் கார்த்தியை பார்த்தாள். அவனோ அவளின் பார்வை சொன்ன செய்தியில் உள்ளுக்குள் உருண்டு புரண்டு சிரித்து கொண்டிருந்தவன், ஹாப்பியா, நாங்கள் வரத்துக்குள்ளே எல்லாத்தையும் மாற்றி வச்சிரு என்று சொல்லிவிட்டு வேக நடையுடன் கிட்டத்தட்ட ஓடியே போனான்.